ஜாதகர் பிறருக்காக தன்னலம் கருதி வேலை செய்யறதுல ரொம்பவே ஒரு ஆர்வம் ஆர்வத்தோடு தான் வந்து பார்த்தீங்கன்னா இருப்பாங்க. ஜாதகருடைய அம்மாவுடைய இளைய சகோதரம் நமக்கு வந்து பார்க்கும்போது எந்த ஒரு துறையிலையுமே எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும் அவங்க பெரிய லெவலில் ஈடுபாடு அப்படிங்கிறதுக்கு வந்து காட்ட மாட்டாங்க. அப்பா இரும்பு ராடு சம்பந்தப்பட்ட துறையில வேலைங்கிறது செஞ்சுட்டு வந்து இருப்பாங்க. ஜாதகருடைய இளைய சகோதரமும் தொழில் சம்பந்தப்பட்ட கல்வியை தான் தேர்ந்தெடுத்து வந்து பார்த்தீங்கன்னா படிப்பாங்க. மனைவிக்கு சித்தப்பா மூலியமா விரயம் வரத்துக்கான வாய்ப்புங்கிறது ரொம்பவே அதிகமாக இருக்குங்க. குழந்தைக்கு மந்த நிலை, எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும் எந்த ஒரு செயலாக இருக்கட்டும் சுறுசுறுப்பாக செஞ்சு முடிக்கவே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டாங்க. ரொம்ப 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 இழிவை வந்து பார்த்தீங்கன்னா படுத்திக்கிட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா இருப்பாங்க. அப்போது ஆறாம் வீட்டில் ராகு பகவான் வந்து உட்காந்துருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஜாதகருக்கு பயந்த குணம், பயந்த கோளாறு அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குங்க. அம்மாவுடைய இளைய சகோதரமும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சலிச்சுக்கிட்டு தான் ஒரு வேலையை வந்து பார்த்தீங்கன்னா செய்வாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அப்பாவும் ஒரு வெல்டிங் துறையில் ஒரு நல்ல ஒரு உத்தியோகமாக இருக்கிற மாதிரி தாங்க வந்து இருக்குது. மனைவிக்கு அப்பாவுடைய அம்மா அப்பா மூலியமாக விரயம் வரத்துக்கான வாய்ப்புங்கிறது ரொம்பவே அதிகமாக இருக்குது. குழந்தைங்க வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்கள்ட்ட ஏமாற்றிக்கிட்டு, மற்றவங்கள்ட்ட பொய் சொல்லிக்கிட்டு, மற்றவங்க மற்றவங்கள்ட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா பித்தலாட்டம் பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி தாங்க வந்து இருப்பாங்கங்கிற மாதிரி தாங்க வந்து இருக்குது. அதுவே ஆறாம் இடத்துல கேது பகவான் வந்து உட்காந்துருந்தாங்க அப்படின்னா ஜாதகர் மனசை அலைப்பாய விடமாட்டாங்க. ஜாதகருடைய அம்மாவுடைய இளைய சகோதரமும் வந்து பார்த்தீங்கன்னா மன சஞ்சலத்தோட தான் இருப்பாங்க. அப்பா மருத்துவ சம்பந்தப்பட்ட ஒரு துறையில் கண்டிப்பாக இருப்பாங்க. மருத்துவ சம்பந்தப்பட்ட துறைனா ஒரு ரெஃபாக இருக்கலாம், இல்லை அப்படின்னா ஒரு டெக்னீஷியன்ஸாக இருக்கலாம், இல்லாட்டி ஒரு நர்சிங் படிச்சுட்டு மருத்துவ சம்பந்தப்பட்ட துறையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஜாதகருடைய இளைய சகோதரமும் நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சித்தா, ஆயுர்வேதா, அக்குபஞ்சர் சம்பந்தப்பட்ட துறையில் வந்து சிறந்து வந்து விளங்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் வந்துருக்கு. அம்மாவுடைய மனைவிக்கு அம்மாவுடைய அப்பா அம்மா மூலியமாக விரயம் வருது வரத்துக்கான வாய்ப்புங்கிறது ரொம்பவே அதிகமாக இருக்குது. குழந்தைங்க ஞானத்துடன் செயல் செயல்படுறதுக்கான வாய்ப்புங்கிறது ரொம்பவே அதிகமாக இருக்குங்க. அதாவது பொதுவாகவே ஆறாம் பாவம் தனது தசாபுத்தி அந்தரங்களில் மிகவும் வலுவுடன் செயல்படுகிறது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்துட்டு, இதில் ஆறாம் பாவத்தில் சுப கிரகங்கள் அமர்வது காட்டிலும் பாவ கிரகங்கள் அமர்ந்திருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எதிரிகளை ஈஸியாக ஜெயிச்சிடலாம். இதுவே பாவ கிரகங்கள் வந்து அமராம நமக்கு ஆறாம் பாவகம் பகை, நீசம், அஸ்தம் அப்படின்னு சொல்லிட்டு ஆயிருந்தாலும் கண்டிப்பாக நம்ம எதிரிகள்கிட்ட தோற்று தான் வந்து போவோம். பொதுவாகவே நம்மளுடைய கர்ம வினைகள் குறிக்கக்கூடியது பத்தாம் பாவமாக இருந்தாலும் ஆறாம் பாவகம் தான் சப்போர்ட் பண்ணுது. இப்போ நம்மளுடைய கர்ம வினைகளை அழிக்கணும் அப்படின்னா நம்ம கோவில்லையோ இல்லை வீட்லேயோ இல்லை நம்மளுடைய ஆஃபீஸ்லேயோ பெரும்பாலான இடத்துல நம்ம விளக்கேற்றும் போது நம்ம மனசளவில் வேண்டிக்கணுங்க. இல்லாட்டி வாய் விட்டு கூட இந்த ஒரு மந்திரத்தை சொல்லலாம். முற்பிறவியில் செய்த பாவங்கள் எப்பிறவியிலும் தொடராமல் இருக்க நான் என் தாய் வழி வந்த கர்ம வினைகளும் என் தந்தை வழி வந்த கர்ம வினைகளும் நான் இந்த பூமிக்கு கொண்டு வந்த கர்ம வினைகளும் இன்றோடு நிவர்த்தி ஆகட்டும் என்று கூறி இந்த உன்னதமான வாய்ப்பளித்த அனைத்து ஜோதிட ஆசான்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். என்னோட பேர் தியாகு. நான் வந்து தாத்தைங்கார்பேட்டை அப்படிங்கிற ஊர்லேருந்து வரேன். என்னுடைய ஃபோன் நம்பர் தொண்ணூற்றி எட்டு தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி ஏழு சைபர் முந்நூற்றி ஐம்பத்தி அஞ்சு. நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி. சொல்லிட்டார் சொல்லிட்டார். திரு தியாக அவர்களுக்கு நமது சங்கத்தின் சார்பாக ஜோதிட ஞான செல்வன் என்ற விருது வழங்கி கௌரவிக்கப்படுகிறது. Camera please. Okay. அடுத்ததாக திருமதி ராஜாத்தி அவர்கள், நாமக்கல் டாக்டர் ராஜாத்தி அவர்களை சிறிது உரையாற்றுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
நல்லா பேசினா நான் ஆ சரி, கொஞ்சம் அடுத்த ரூம் முன்னாடி கொடுத்தா கொஞ்சம் நல்லா பேசு.
சூப்பராக பேசுறீங்க.
சரி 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 சரி.
என்ன பண்ணுறது, சூழ்நிலை தெரியுதுல்ல உங்களுக்கு.
மைக் எப்படி இருக்குங்களாங்கய்யா?
ஆ அவங்க என்ன குழந்தையா?
வச்சுக்கலாம்.
எதுக்கு அவங்க உட்காந்து தான் பேசணும்.
வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். வணக்கம். எனக்கு கற்றுக் கொடுத்த குருமார்கள் அனைவரின் பாதம் பணிந்து, தமிழுக்கே முதல் கடவுளாக விளங்கும் திருச்செந்தூர் முருகப்பெருமான் பாதம் பணிந்து, இன்று நாமக்கல் மாவட்ட ஜோதிடர் நல்வாழ்வு சங்கத்தின் நிர்வாகிகள் அனைவருக்கும் ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு இன்று நான் முதல் முறையாக பேச துவங்கியுள்ளேன். இன்று பதினைந்தாவது ஆண்டு துவக்க விழா. எண்ணியல் பிரகாரம் பதினைந்து என்பது கூட்டு எண் ஆறு. இந்த ஆறிற்கும் நாமக்கல் மாவட்ட நல்வாழ்வு சங்கத்திற்கும் தொடர்பு உண்டு. என்னவென்றால், நாமக்கல் மாவட்டத்தில் பெருமை மிகு அமைந்துள்ள நமது நரசிம்மராகிய தாயார் நாமகிரி தாயார் சுக்கிர பகவானின் ஆதிக்கம் பெற்றவர். தற்பொழுது கோச்சாரத்தில் நடந்து கொண்டிருப்பதும் சிம்ம லக்னம், துலாம் ராசி, சுவாதி நட்சத்திரம் இரண்டாம் பாதமும், திஷ்டி அதாவது சஷ்டி திதியும் விருத்தி யோகமும் கரசை கரணமும் ஓடிக்கொண்டிருக்கின்றது. கரண கரசைக்குரிய அதிபதி யானை, யோகாதிபதியாக வருபவர் விருத்தி யோகம் என்றால் விருத்தம் செய்யக்கூடியது. இப்பேற்பட்ட அற்புதமான நன்னாளில் சுவாதி நட்சத்திர நன்னாளில் பிறந்தவர்தான் லக்ஷ்மி நரசிம்மர். செவ்வாய்க்கிழமை என்றும் யோகாதிபதி செவ்வாயாக வருவதால் அனைவருக்கும் இன்று ஓர் அற்புதமான பொக்கிசமான நாளாகும். ஜோதிடர்கள் அனைவரும் மிக பெயரும் புகழும் செல்வாக்கும் வா இனிமேல் வாழ்வாங்கு வளர்வார்கள் என்பதில் துளியேனும் ஐயமில்லை. நாமக்கல் மாவட்டத்தில் நாமகிரி தாயாரின் பெருமையையும் லட்சுமி நரசிம்மரின் பெருமையையும் என்றும் நீங்கா புகழுடன் வளர்ந்து கொண்டிருக்கும் ஆஞ்சநேயர் புகழையும் சொல்ல இயலாது. அதுபோல் நமது நாமக்கல் மாவட்ட நல்வாழ்வு சங்கத்திற்கு வருகை புரிந்த அனைவருக்குமே இன்று சந்தித்த அனைவரும் இந்த ஆன்லைன் அஸ்ட்ரோ முத்துப்பாண்டி தம்பி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்க அனைவருக்கும் இந்த வருடம் புதிய வருடமாகவும் பேரதிர்ஷ்டங்களையும் கொடுக்கும் என்பதில் துளியேனும் ஐயமில்லை. சுவாதி நட்சத்திரம் என்பது கடலில் கிடைத்த முத்து. அந்த முத்து கொண்டாடக்கூடிய நன்னேரத்தில் நாம் பேசிக்கொண்டிருப்பது மிகுந்த பெருமை. இந்த பெருமை நமது நாமக்கல் மாவட்டத்தை சாரும் மற்றும் இந்த நேரத்தை உருவாக்கி கொடுத்த சக்தி குரு ஐயா அவர்களுக்கும் தென்னரசு ஐயா அவர்களுக்கும் நௌசத் ஐயா அவர்களுக்கும் நான் நான் வணங்கும் திருச்செந்தூர் முருகப்பெருமானுக்கும் ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்பேற்பட்ட அற்புதமான சக்தி வாய்ந்த நன்னாள் இந்நாளிலிருந்தே நமது சங்கம் இன்னும் மென்மேலும் வளரும் என்பதில் துளியேனும் ஐயமில்லை. கோச்சாரமும் நமக்கு சப்போர்ட்டாக உள்ளது, நமது தெய்வமும் நமக்கு சப்போர்ட்டாக உள்ளது. நாமக்கல்லில் அமைந்துள்ள நாமகிரி தாயாரின் பெருமையை கூற எண்ணிலடங்கா முடியாது. நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்றால் புஷ்கர நவாம்சத்தின் பலன்கள். அதாவது கிரகங்கள் நாளும் கோளும் தினமும் நன்மை செய்யும். என்னுடைய கருத்து பாணியில் நான் இருபது வருட அனுபவம் வாய்ந்த ஜோதிடர். எல்லா நாட்களும் நல்ல நாட்களே, எல்லா நேரமும் நல்ல நேரமே. அவ்வாறு நம்ம புஷ்கர நவாம்சம் என்று சொல்லக்கூடிய ஒரு பனிரெண்டு ராசிகளில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இடம்பெற்றுள்ளன. இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் நாம் ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரங்கள் மட்டும் புஷ்கர நவாம்சத்தில் இயங்கும். அதாவது முன்னூத்தி அறுபது டிகிரி பாகை கொண்ட கலையில் முப்பது டிகிரி முப்பது டிகிரியாக பிரிக்கும் பொழுது மேச ராசியில் மேச ராசியில் பரணி மூன்றாம் பாதமும் கார்த்திகை ஒன்றாம் பாதமும் புஷ்கராம்சத்தில் இடம்பெறும். ரிஷப ராசியில் ரோகிணி இரண்டாம் பாதமும் உத்திரம் நான்காம் பாதமும் இடம்பெறும். மிதுன ராசியில் புனர்பூசம் இரண்டாம் பாதமும் திருவாதிரை நான்காம் பாதமும் இடம்பெறும். கடக ராசியில் புனர்பூசம் நான்காம் பாதமும் பூசம் இரண்டாம் பாதமும் இடம்பெறும். சிம்ம ராசியில் பூரம் மூன்றாம் பாதமும் உத்திரம் ஒன்றாம் பாதமும் இடம்பெறும். கடக ராசியில் உத்திரம் நான்காம் பாதமும் ஹஸ்தம் இரண்டாம் பாதமும் இடம்பெறும். துலாம் ராசியில் சுவாதி நான்காம் பாதமும் விசாகம் இரண்டாம் பாதமும் இடம்பெறும். விருச்சக ராசியில் விசாகம் நான்காம் பாதமும் அனுசம் இரண்டாம் பாதமும் புஷ்கராம்சத்தில் இடம்பெறும். விருச்சக ராசி தனுசு ராசியில் உத்திரம் ஒன்றாம் பாதமும் பூராடம் மூன்றாம் பாதமும் இடம்பெறும். மகர ராசியில் திருவோணம் இரண்டாம் பாதமும் உத்திரம் உத்திராடம் நான்காம் பாதமும் புஷ்கராம்சத்தில் இடம்பெறும். கும்பராசியில் கும்பராசியில் பூரட்டாதி இரண்டாம் பாதமும் சதயம் நான்காம் பாதமும் இடம்பெறும். மீன ராசியில் பூரட்டாதி நான்காம் பாதமும் உத்திரட்டாதி இரண்டாம் பாதமும் இடம்பெறும். இவ்வாறு நட்சத்திர அடிப்படையில் இந்த நட்சத்திர பாதங்களில் ஒன்பது நவகிரகங்களான சூரியன், சூரியனின் ஒன்று நான்காம் பாதங்கள் புஷ்கராம்சத்திலும், சந்திர பகவானின் இரண்டாம் பாதமும் புதன் சந்திரன் பகவானின் இரண்டாம் பாதமும் குரு பகவானின் இரண்டு நான்காம் பாதங்களும் ராகு பகவானின் நான்காம் பாதமும் சுக்கிர பகவானின் மூன்றாம் பாதமும் சனி பகவானின் இரண்டாம் பாதமும் புஷ்கராம்சத்தில் இடம்பெறும். கேது பகவான், செவ்வாய் பகவான், புதன் பகவானிற்கு புஷ்கராம்சத்தில் இடமில்லை. இதை கிரகங்கள் வாரியாக சொல்ல வேண்டும் என்றால் கேதுவிற்கு அடுத்த ஐந்தாவது நட்சத்திரமான செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரமும் செவ்வாய்க்கு அடுத்த அஞ்சாவது நான்காவது நட்சத்திரமான புதன் பகவானிற்கும் புஷ்கராம்சத்தில் இடமில்லை. இந்த புஷ்கராம்சத்தில் இடம்பெறும் நட்சத்திரங்கள் லக்னம் மற்றும் சந்திரன். நம்ம ஒரு ஜாதகத்தை எடுத்துக்கொண்டால் ஒரு சிலருக்கு ஒன்பது நவகிரகங்களும் ஒன்பது கிரகங்கள் மற்றும் லக்னத்துடன் பத்து, மாந்தி பகவானுடன் பதினொன்று, பதினொன்றும் இந்த இவ்வளவு பாதங்கள் நமது சொல்லியுள்ளோம். பன்னிரெண்டு ரெண்டு இருபத்தி நான்கு பாதங்களில் புஷ்கராம்சம் இடம்பெறுகின்றது. இந்த புஷ்கராம்சம் எதன் அடிப்படையில் செயல்படுகிறது என்றால் ஒரு கோணத்தையும் ஒரு கேந்திரத்தையும் இணைப்ப இணைக்கும் ஒரு ஒளியாகப்பட்டது ஊடுருவி, அதாவது கார்த்திகை ஒன்னா சூரிய கிருத்திகை ஒன்னாம் பாதத்தில் ஊடுருவும் ஒளியானது புனர்பூசம் நாலாம் பாதத்தை சென்றடைந்து பேரதிர்ஷ்டமாகவும், அதே கார்த்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் ஊடுருவி உத்திரம் ஒன்றாம் பாதத்தின் வழியாக ஒரு கேந்திரத்தையும் ஒரு திரிகோணத்தையும் இருக்கும் ஒரு பின்பம் ஒளிப்பட்டு ஒரு இடத்தை சென்றடையும் பொழுது பேரதிர்ஷ்டமாகவும் வைரம் போல மின்னும். அந்த இடத்தை சற்று கவனமாகவும் கவனிப்பார்கள். குப்பையில் கிடந்தாலும் வைரம் வைரம்தான், தங்கம் தங்கம் தான், ஜொலிக்கும். அதுபோல இந்த புஷ்கராம்சத்தில் பிறந்தவர்கள் மிக கோடீஸ்வரர்களாகவும் நல்ல சீமான்களாகவும் லட்சாதிபதிகளாகவும் உருவாக்கி கொண்டுள்ளார்கள். எடுத்துக்காட்டாக நாம் தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை பற்றி சொல்லலாம். ஏனென்றால் அவர்களை பற்றி தெரியாதவர்கள் தமிழ்நாட்டிலும் இல்லை, உலகிலும் இல்லை. லக்னம் சிம்ம லக்னம், பூரம் மூன்றாம் பாதத்திலும் அவர் சந்திர பகவான் திருவோண நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் மகர ராசியில் பிறந்துள்ளார். எவ்வளவு ஏழ்மையில் பிறந்திருந்தாலும் இன்றைக்கு உயரே நல்ல கொடிகட்டி பறக்கக்கூடிய பேரதிர்ஷ்டத்தை தந்துள்ளார். இதை தந்தவர் புஷ்கராம்சமே. நவ கிரகங்கள் எத்தனை அம்சங்கள் இருந்தாலும் டி ஒன் முதல் டி சிக்ஸ் சஷ்டியாதி சஷ்டி புப்தியாதி அறுபது அம்சங்களில் ஒன்பதாவது அம்சமாக நவாம்சம் சிறப்பு. அதில் நிலையாக, அதாவது ராசி கட்டத்தில் உள்ள பலன்களை ஒரு ஜாதகம் நன்றாக உள்ளதா, லக்னம் கேந்திரம் திரிகோணம் ஏறியுள்ளதா, குரு பார்வையுள்ளதா, நீச்சபங்க ராஜயோகத்தில் உள்ளாரா, அல்லது வீடு கொடுத்தவர் நன்றாக உள்ளாரா, அதிபதி எவ்வாறு உள்ளார் என்பதை நாம் கவனிக்கின்றோம். இதை ஒரு பாதி வயதிற்கு மேல், நாற்பது வயதிற்கு மேல் நாம் எடுத்துக்கொண்டால் எப்பொழுது நல்ல நேரம் வரும் என கேட்கும் பொழுது அம்சத்தில் உள்ள கிரகம் நமக்கு கண்டிப்பாக வேலை செய்யும். புஷ்கராம்சத்தில் அந்த கிரகம் இருந்தால் பிற்பகுதி வாழ்க்கையில் மிகுந்த கோடீஸ்வரர்களே. இவ்வாறு அதிர்ஷ்டம் என்பது இந்த பதினோரு லக்னம் உட்பட ஒன்பது நவகிரகங்களிலும் இந்த புஷ்கராம்சத்தில் நான் கண்ட அனுபவத்தில் ஒரு சிலருக்கு ஏழு புஷ்கராம்சங்களும் ஆறு புஷ்கராம்சங்களும் ஐந்து புஷ்கராம்சங்களும் நான்கு புஷ்கராம்ச கிரகங்களும் இடைபெறும். அவ்வாறு இல்லாதவர்கள் துரதிருஷ்டசாலிகள் என்று சொல்ல முடியாது. திசை, புத்தி, அந்தரம். திசை இல்லாவிட்டாலும் புத்திநாதன் செயல்படுவார். அப்பொழுது திடீர் அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் இந்த புஷ்கராம்சம் ஏற்படுத்தி கொடுக்கும். புஷ்கராம்சத்தில், அதாவது லக்னம் சிம்மராசியில் பூரம் மூன்றாம் பதத்தில் இருந்தால் லக்னம் இருந்துவிட்டால் அவர்களின் வளர்ச்சியை எண்ணிலடங்காக சொல்ல முடியாது. அந்த தசாபுத்தி சுக்கிரதசை நடக்கும் காலகட்டத்தில் மிகுந்த கோடீஸ்வர யோகத்தை தருவார். புஷ்கர நவாம்சத்தில் இருக்கும் கிரகங்களுக்கு ஆட்சி, உச்சம், பகை, பலவீனம், நீச்சபங்க ராஜயோகம், அஸ்தகதம், அஸ்தமனம் என்று எதுவும் கிடையாது. தனது திறனை மிக பிரதிபலிப்பாக தரக்கூடியவர் புஷ்கராம்சம். இவ்வாறு நாம் அனைவருக்குமே அந்த புஷ்கராம்சம் கண்டிப்பாக அதிர்ஷ்டம் செயல்படும். அந்த தசை நடக்கின்றதா? தசை இல்லாவிட்டாலும் புத்தி நடைபெறும். புத்தி ஒரு குறிப்பிட்ட காலங்களில் நடைபெறும். புத்தி நடைபெறாவிட்டாலும் சூட்சமம், அந்தரம், வாயு இவ்வாறு பிரிக்கும் பொழுது அந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக அவர்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும். அதை நாம் கண்டாராய்ந்து அந்த நாட்களில் ஒரு தொழில் செய்வதாக இருந்தாலும், நாம் புதிய பொருள்கள் வாங்குவதாக இருந்தாலும் நிலைத்த உழைப்பும் நீடித்த செல்வமும் அவர்களுக்கு கிடைக்கும். மேலும் அவ்வாறு அமையவில்லை என சொல்லுபவர்களும் வருத்தப்பட தேவையில்லை. ஒரு கோச்சார நாட்களில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் அந்த இருபத்தி நான்கு பாதங்கள் மட்டும் தினமும் சந்திராஷ்டமம் வருவது போல அந்த கிரகங்கள் பயணித்து கொண்டிருப்பார்கள். இப்பொழுது சுவாதி இரண்டாம் பாதத்தில் ஓடிக்கொண்டிருக்கிறார் சந்திர பகவான். விடியற்காலையில் நான்காம் பாதம், அந்த நான்காம் பாதம் புஷ்கராம்சம். அப்பொழுது தினமும் சந்திரன் பயணிக்கும் காலகட்டங்களில் அதிர்ஷ்டங்கள் ஓடிக்கொண்டிருக்கின்றன. அந்த நாட்களில் நாம் புதிய வேலைகளை தாராளமாக தொடங்கலாம். பொண்ணு பார்க்க போறதா இருந்தாலும் சரி, நான் ரொம்ப கஷ்டப்படுறேங்க, போய் கடவுளை கும்பிட்றேன். கடவுளை நல்ல நேரத்தில் கும்பிடுங்க. கடவுளை நம்ம நல்ல நேரத்தில் கும்பிட்டா பேரதிர்ஷ்டம் நம்மோட நிற்கும். இதெல்லாம் அனுபவமான உண்மை. நம்ம நீ பெசாட்டுக்கு போய் சனி ஓரையில் கடவுளை கும்பிடக்கூடாது. தெய்வத்தை கும்பிடுறதும் முழு மனது நிறைவுடன், அவங்கவுங்க முழு மன நிறைவுடன் அந்த அதிர்ஷ்டம் தரும் நேரத்தில் கும்பிட்டோம்னா பேரதிர்ஷ்டங்களை அழகாக வாங்கி கொள்ளலாம். தெய்வம் நமக்கு கொடுக்க காத்திருக்கு, நாம தான் கரெக்டாக அதை பயன்படுத்திக்கிறது இல்லை. அவ்வாறு அந்த நாட்கள், அந்த அந்த பாதங்கள் நடக்கும் நேரங்கள் ஒரு ஆறு மணி நேரம் தான் பயணிக்கும். ஒரு நட்சத்திரத்துல ஒரு நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா ரெண்டே கால், ஒரு நாற்பத்தெட்டு மணி நேரம், ரெண்டே கால், அப்போ வந்து ஆறு மணி நேரம், ஐம்பத்தி நாலு ஒம்பது பாதத்துக்கு அந்த ஆறு மணி நேரம் பயணிக்கும். அந்த ஆறு மணி நேரத்தில் நாம் எந்த எந்த தொழில் செஞ்சாலும் சரி, எந்த காரியமும் தங்குதடை இல்லாமல் அதிர்ஷ்டத்தையும் வெற்றியும் மட்டுமே என கூறி கொடுக்கும் என கூறிக்கொண்டு, நேரம் காலம் கருதி அந் இவ்வாறு சிறப்பாக கொடுக்கும் என கூறிக்கொண்டு அனைவருக்கும் நல்ல நேரம் உண்டு. இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் அற்புதமான ஒரு வருடம். இந்த சுக்கிர பகவானின் ஆதிக்கத்தில் கேட்டுக்கொண்டிருக்கும் அனைவருக்கும் வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் கூறிக்கொண்டு எனக்கு வாய்ப்பளித்த நாமக்கல் மாவட்ட ஜோதிடர்கள் நலவாழ்வு சங்கம் நிர்வாகிகள் மற்றும் சக்திகுரு ஐயா, தென்னரசு ஐயா, நௌசத் ஐயா அவர்களுக்கும் பார்த்து கொண்டிருக்கும் ஆன்றோர்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு நான் நாமக்கல் நான் நாமக்கல் மாவட்டத்திலிருந்து doctor Rajathi M A P H D astro பேசுகின்றேன். தொடர்புக்கு cell number nine seven nine zero six four zero one seven one. வாழ்க பாரதம், வளர்க ஜோதிடக்கலை, வளர்க மென்மேலும் நாமக்கல் மாவட்ட ஜோதிடர்கள் நல்வாழ்வு சங்கம் என கூறிக்கொண்டு வாழ்த்தி விடைபெறுகிறேன்.
நன்றி, நன்றி மேடம். அடுத்ததாக முன்னே போட்டாச்சு முன்னே போட்டாச்சு திருச்செந்தூர் திரு கணேசன் அவர்களை வந்து பேசுமாறு அன்போடு அழைக்கின்றேன்.